இரையென்று எண்ணிய விலங்கு வேட்டையைத் துவங்கியது. பறம்பினரின் அம்பு பாய்ந்த வேகத்தில் சேர வீரர்கள் மரத்துடன் அம்பால் பிணைக்கப்பட்டனர். பாறையை உடைக்கும் பகழி அம்புகள் சேர தலைகளை சிதறடித்தன. ஓட முயன்றவர்களின் மேல் பாய்ந்த அம்புகள் உடலை ஊடுருவி வெளியேறின. பறம்பினர் பதுங்கிய மரம் ஒவ்வொன்றும் ஆட்கொல்லி மரமாய் மாறியிருந்தது. உயிர் தரும் மரங்கள் உயிரெடுத்துக் கொண்டிருந்தன. சேர குருதியில் குளித்துக் கொண்டிருந்தன. கிளைகளில் இருளையும் மரணத்தையும் தாங்கியிருந்த அனைத்து மரங்களும் அம்பெய்து தாக்குவது போல் எல்லா திசைகளிலிருந்தும் அம்புகள் சீறிப்பாய எங்கிருந்து தாக்குதல் வருகிறது, எங்கு ஒளிவது என தெரியாமல் சேர வீரர்கள் நடுக்கமுற்றனர். மனிதர்களின் உணர்வுகளை அதிகரிக்கும் திறன் இருளுக்கு உண்டு. துன்பமோ இன்பமோ, கோபமோ அச்சமோ, இரவில் தனியே இருக்கும் மனிதர்களை உணர்வுகள் ஆட்டி படைக்கும். இங்கு சேர வீரர்கள் அச்சத்திற்கு இரையாகிக் கொண்டிருந்தனர். வழிநடத்த தளபதியின்றி ஒவ்வொரு வீரனும் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள முயன்றான். பலர் ஓடியொளிய முயன்றனர். சிலர் மரத்தினடியில் அடைக்கலம் தேடினர். அனைவரின் உயிர்களையும் பறம்பினர் ஆட்கொண்டனர். இடப்புறத்தில் சூழ்ந்த சேர வீரர்கள் அனைவரையும் கொன்றொழித்ததும் கூடலன் சீழ்க்கையை வெளிப்படுத்த சமவெளியில் இருந்த சேர வீரர்களை தாக்குவது போல் அம்புகளை எய்து கொண்டிருந்த 20 பறம்பு வீரர்களும் விரைந்து வந்து கூடலனுடன் சேர்ந்து கொண்டனர். சேர வீரர்கள் சூழ்ந்தால் அவர்களை வீழ்த்தும் முறைகளையும் தேவைப்பட்டால் நாய்களை வரவழைத்து கொல்லும் உத்தியையும் பாரி கூறியிருந்தான். அதன்படி சேர வீரர்களை வீழ்த்திய கூடலன் ஒரு கணம் விலகி செல்ல எண்ணினான். மறுகணம் பறம்பினரை பின்னிருந்து தாக்குவதற்கு மாயன் மலையிலிருந்து வந்து கொண்டிருந்த சேர வீரர்களுக்காக காத்திருக்க துவங்கினான். சமவெளியின் வலப்புறத்திலிருந்த ஒளியனும் பறம்பு வீரர்களும் அதே உத்தியை பயன்படுத்தி சேர வீரர்களை வீழ்த்திவிட்டு சேர வீரர்களுக்காக காத்திருந்தனர். செம்மலையிலிருந்து ஓடி வரும் சேர வீரர்களை ஏராளமான குளவிகள் துரத்தி வருவதைக் கண்டவுடன் பறம்பின் உத்தியை கணித்த சேரவேந்தன் தீப்பந்தங்களை பற்ற வையுங்கள் என்று சத்தமிட்டான். சில கணங்களில் ஏராளமான தீப்பந்தங்கள் உருவாக நெருப்பின் வெப்பத்தில் குளவிகள் விலகி சென்றன. மிக எளிதாக செம்மலையை பறம்பினர் கைப்பற்றியதைக் கண்டு சினமேறிய சேரவேந்தன் கரட்டின் உச்சியை பார்க்க தீப்பந்தங்களை ஏந்தியவாறு பறம்பு வீரர்கள் கரட்டின் உச்சியை அடைவது தெரிந்தது. எப்படி மீண்டும் செம்மலையை கைப்பற்றுவது என்று யோசித்தவாறு கரட்டின் உச்சியை செம்மாஞ்சேரல் பார்க்க செம்மலை உச்சியின் அரை இருளில் பிறை நிலவும் நட்சத்திரங்களும் தலைக்கு பின்னால் இருந்து ஒளி வீச பாரி தோன்றினான்.